இப்போ உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே வந்து உழைக்கிற எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு ஒரு கனவு இல்லம் அமைக்கணுன்ற ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ நான் பார்த்ததிலே வந்து எனக்கு இந்த வீடு வந்து பிடிச்சிருக்கேன்னு சொன்னால் ஒரு அளவான ஒரு வீடு, எல்லாம் எல்லா வசதிகளும் சேர்ந்த ஒரு வீடு. உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு வந்து உங்களை புதிய காணொலியை சந்திக்கின்றேன். இப்போ நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மானிப்பாய் சங்கரப்பிள்ளை வீதி என்ற இடத்துக்கு தான் வந்தேன். நான் இன்றைக்கு வந்து ஒரு புதிய வீடு பார்க்க போகிறோம், hometour. இந்த வீடு வந்து ஒரு கனவு இல்லம். கனவு இல்லம் வந்து இன்றைக்கு எப்படி இருக்குது, இந்த வீடு எப்படி அமைச்சிருக்கிறேன், இந்த வீடு இந்த காணொலியின் இறுதியில் வந்து இந்த வீடு கட்டி முடிய எவ்வளோ காசு முடிஞ்சேன்னு சொல்லி எல்லாம் பார்க்க போகிறோம். நவீன வசதி வந்து ஏசிகள் மற்ற சமையலறை பாத்ரூம் எல்லாம் வந்து நவீன வசதியோடு அமைஞ்சிருக்கு. வாங்குவோம் இந்த வீட்டுக்குள்ளே போய் வந்து வீட்டின் எப்படி வசதி, வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்குவோம் வீட்டுக்குள்ளே போவோம். இருக்கிறது ஒரு மாலை நேரம். இந்த மாலை நேரத்தில் வந்து வீட்டின் கேட்டுடைய மேல் பகுதியை பாருங்கள், வந்து மிகவும் அழகாக இருக்கிறது. வந்து ஒரு சதுரம் மாதிரி அழகாக இருக்கிறது கட்டியிருக்கிறேன். இந்த கேட்டை பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கிறது. மற்றது கேட்டுக்கு பக்கத்திலேயும் வந்து அவர்கள் வந்து மீட்டர் பாக்ஸ், இப்போ கரண்ட் பில் வந்து இப்போ வாரண்டா இந்த மீட்டரை வந்து பார்த்துட்டு வந்து இந்த பில்லை வந்து அவர் லெட்டர் பாக்ஸும் லெட்டர் பாக்ஸும் வந்து அங்கால கட்டி இருக்கிற. இங்கே பாருங்கள், லெட்டர் பாக்ஸும் இங்கே இருக்கிறது. நவீன வசதிகளோட வந்து இந்த வீடு இருக்குது. பாப்பம் வந்து இந்த வீட்டின் கேட்டையும் பாருங்கள், மிக அழகாக இருக்கிறது. இந்த பாருங்கள் வந்து சைடு இந்த மதிலை அண்டிய பகுதியில் வந்து பூக்கண்டெல்லாம் நட்டிருக்குன்னு இந்த கேட்டின் லைட்டுகளையும் வந்து அழகாக இருக்கு பாருங்கள். சரி, நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இப்போ போக போகிறோம். பாருங்க, இதுதான் வந்து அதனுடைய வீட்டு கேட். கேட்டுண்ட வந்து திறந்தா பாருங்க வந்து வீடு வந்து எப்படி அழகாக இருக்கிறது. வாவ், அழகிய ஒரு வீடு. கல்லெல்லாம் பதிச்சு இந்த மதிலுக்கும் எல்லாமே வந்து இவ லைட் எல்லாம் போட்டிருக்கு. நீங்கள் பாருங்க, இந்த லைட் எல்லாமே போட்டிருக்குன்னா இரவு நேரத்தில் வந்து இந்த வீடு அழகாக இருக்க போகிறது. பாரு, இதுக்கு அங்காலயம் வந்து ஒரு மேல் மாடி வீடு இருக்கு. இங்கே பாருங்க வீட்டின் தோட்டத்தை இந்த லெவர் சீட்டெல்லாம் வந்து அடிக்கி இங்கே பாருங்க.
பாப்பம்.
இந்த காணொலியின் இறுதியில் வந்து இந்த வீடு கட்ட எவ்வளவு காசு முடிஞ்சிருக்குன்னு சொல்லி இந்த காணொலி இறுதியாக பார்க்க போகிறோம்.
இந்த பாருங்க, வீட்டின் கண்ணாடிகள், ஜ ஜன்னல் ஜன்னல் அமைப்புகள் எல்லாம் வந்து எவ்வளோ அழகாக இருக்கிறது பாருங்க. இது இந்த முன்பகுதி கூட வந்து இந்த பூக்கண்டுகள் எல்லாம் நட்டிருக்கினேன். இங்கே பாருங்க நட்டிருக்கினேன். இதுக்கு ஒன்று தனியான இடம் ஒன்று அமைச்சு இந்த பூக்கண்டெல்லாம் நட்டிருக்கினேன். இங்கே பாருங்க, இது வந்து ஜன்னல் ஜன்னலுக்கு வந்து தண்ணி மழை தூவானம் படாமல் வந்து அது ஒரு சீமந்தால கட்டி இருக்கிறேன். இங்கே பாருங்க, இது இந்த ஜன்னல் எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கிறது. இப்படியே போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த நீங்கள் சொல்ல மாதிரி எல்லாம் தண்ணி டைப் லைட் எல்லாம் பூட்டி மிக அழகாக இருக்கிறது. இப்படியே நாங்கள் வந்து லைட் வேறு நீங்கள் நார்மலாக இங்கே பாருங்க, கொஞ்சம் பாருங்க, வீட்டின் கீழ் படியிலே எல்லாம் வந்து லைட் எல்லாம் போட்டிருக்கின்னு. இங்கே பாருங்க, காடின் தோட்டம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வந்து கொய்யாக்கண்டு கொய்யாக்கண்டு நட்டிருக்கின்னு. பாருங்க, புல்லெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருக்கிறேன், புல்லெல்லாம் வந்து வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து விளாட் மாமரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். விளாட் மாமரம், இதுவும் வந்து விளாட் மாமரம், செவுளனி. இந்த சைட்டில் பாருங்க, இந்த மதிலோட அண்டிய பகுதியில் வந்து பூக்கண்டுகள் வச்சிருக்கிறேன். நித்திய கல்யாணி, மற்றது எக்ஸோரா, வேறு பாக்கு மரம் எல்லாமே வச்சிருக்கேன். எக்ஸோரா பாக்கு மரம் இங்கே பாருங்க. பாருங்க, வந்து இந்த இடத்துல வந்து ஏசி ஏசி போட்டிருக்கிறேன். இங்கே பாத்ரூமுக்கும் வந்து பின்பகுதியில் வந்து ஒரு கதவு இருக்கிறது. பாருங்க, இந்த முகப்பு தோற்றம் எல்லாம் வந்து இவ்வளோ வடிவாக இருக்குன்னு இங்கே பாருங்க. லைட் எல்லாம் பூட்டி முன்பகுதியே வந்து வீட்டின் முன்பகுதியே வந்து இவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொன்னால், இதில் பாருங்க, இங்கே இதில் எல்லாம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் அமைச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, வந்து இந்த வீட்டை வந்து நாங்கள் போன வந்து மேல் பகுதியிலேருந்து வீட்டை வந்து அவதானிக்கிறோம். பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கிறது. இங்கே பாருங்க, இந்த படி எல்லாமே வந்து மாபிள் தான். இந்த மாபிள்லேயே வந்து கீழே படிக்கு எல்லாமே லைட் போட்டிருக்குன்னு பாருங்க. இந்த படி கூட அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த முழு படி ஃபுல்லாகவே வந்து இந்த லைட் போட்டிருக்குன்னு. சரி, வந்து வாங்கோ வீட்டுக்குள்ளே போவோம். வந்து ஏன் நான் இரவு நேரம் இங்கே இப்போ வீட்டை காட்டுன்னு சொன்னால் வீட்டு இரவு நேரம் தான் வீட்டு லைட் எல்லாம் போட்டு வீடு இன்னும் வந்து அழகாக இருக்கும். வாங்க வந்து இப்போ வாசல் கதவை திறக்க போகிறேன். வீடு வந்து எப்படி உள்ளுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்க நீங்களே. வாவ், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இப்படி ஒரு கனவு இல்லாமல் வந்து அமைக்கணும்னு எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, லைட்டெல்லாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. வா, வச்சு வந்த வந்த உடனே வந்து ஒரு சோபா, நல்ல ஒரு அழகான சோஃபா இருக்குது. பாப்போம் இந்த சோஃபாவில் இருந்து பார்ப்போம் இந்த வீட்டில். வா, சோஃபாவே நல்ல ஒரு அழகாக இருக்குது. இந்த முன்னுக்கு பார்த்தீங்க சொன்னால் நல்ல டிவி எல்லாம் போட்டிருக்கு, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி. பாருங்க, இந்த லைட்டு பாருங்க வந்து எவ்வளோ அழகாக இருக்குங்க. லைட் வந்து ரெண்டு இடத்துல ஃபேன் பூட்டி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து கோலை சுற்றி பார்த்துட்டோம். வந்த உடனே வந்து கோலை சுற்றிட்டு பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வாங்குவோம். வந்து சாமி அறைக்கு போவோம். முதலாக வந்து நாங்கள் வந்து சாமி அறை சாமி அறைக்குள்ளே போவோம். வாங்க, வீட்டுக்கு முக்கியமானதே வந்து சாமி அறை. சாமி அறையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேப்ப வேப்ப மரத்தான கதவு. வேப்ப மரத்தில் வந்து பிள்ளையார்ட்ட சிற்பம் வந்து இருக்குங்க. பாருங்க, பிள்ளையார் அழகாக இருக்குது. வாங்க சாமியாரை கதவை திறந்து இந்த வீட்டுக்குள்ளே போவோம். பாருங்க வந்து சாமியார் எவ்வளோ வந்து அழகாக இருக்குது. வந்து இது வந்து இந்த இடத்துல வந்து சாமி படம் வைக்கிற இடம் வந்து இன்னும் குடிபுறம் நடக்கையில் குடிபுறம் நடந்தால் இது பிறகு வந்து சாமி படம் எல்லாம் வந்து இந்த இடத்துல வழிபடுவின்னு பார்ப்போம். சாமியார் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. வேறு சாமியாரில் வந்து இங்கே வந்து ஃபேன் பூட்டி இருக்குன்னு. இந்த சாமி அறைக்கு வந்து எதிராக வந்து இருக்கிற வந்து ஆஃபீஸ் ரூம். இந்த ஆஃபீஸ் ரூமை வந்து திறந்து எப்படி இந்த ரூம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கலராக மாறிக்கொண்டிருக்கு. சாமியாரை சின்ன பெட்டும் வந்து போட்டிருக்குன்னு பாருங்க, சிங்கிள் பெட். வந்து இந்த கதவு எல்லாமே வந்து தேக்கு தேக்கு மரத்தான கதவு. கேர்டிசி எல்லாம் போட்டிருக்கு. இந்த ரூமும் வந்து ஒரு சின்ன அடக்கமான ரூம், நல்லா அழகாக இருக்குது.
இப்போ இதில் வந்து இருக்கிறது வந்து சாமியறைக்கு அடுத்தது வந்து மாஸ்டர் பெட்ரூம். வாங்க இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி போய் உள்ளுக்க போய் பார்ப்போம். வா பார்த்தீங்க சொன்னால் இதோடைய வந்து மாஸ்டர் பெட்ரூம் தெரியும் உங்களுக்கு. இதோடைய வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த இடத்துல வந்து நவீன வசதிகள் வந்து ஏசி இந்த ரூமில் போட்டிருக்கு. இப்போ இனி வந்து இது இந்த இடத்துல வந்து கட்டில் போட்டால் சரியான பாருங்க. அந்த லைட் போடல, லைட் போட்டுட்டு பாருங்க. வாவ், அழகு. லைட் போட்டோன்னே வந்து இந்த ரூம் வந்து இன்னும் ஒரு ஒளிர்மயமாக அழகாக இருக்குது. ரூமோடைய வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் பாம்பு சுவிட்சை போட்டு பார்ப்போம். வாவ், நவீன பாருங்க. அந்த கொமோட் எல்லாம் வந்து ஒரு சின்ன இந்த கொமோட் எல்லாம் வந்து ஒரு பெரிய கொமோட். இந்த பாருங்க, சிங்கெல்லாம் வந்து ஒரு அழகாக இருக்குது. இந்த ஃபேன் எல்லாம் போட்டு இருக்கு. பட் இந்த இதையும் பாருங்க, இப்போ இந்த குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க. வந்து இதில் அந்த கண்ணாடியில் வந்து நவீன வசதியோட இந்த லைட் நம்ம டச் பண்ணினோன்னே இங்கே லைட் எரியும். இந்த லைட் டச் பண்ணது லைட் ஆஃப் ஆகிடும். மற்ற வந்து இந்த இதுக்கு கீழே, இந்த சிங்கு கீழே வந்து கபர்ட் இருக்குது. சின்ன கபர்ட் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கபர்ட் இருக்குது. இங்கே கபர்ட் இருக்குது. மற்ற வந்து இந்த கொமாட்டின்ற அந்த மூடி இருக்குது தானே, இந்த மூடியை வந்து நீங்கள் இப்போ திறந்துட்டு அவசரமாக நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் அப்படியே விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு தண்டப்பாட்டுக்கே வந்து அந்த கொமாட் மூடி மூடிக்கொள்ளும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நவீன வசதியோடு தான் இந்த அட்டாச் பாத்ரூம் அடங்கி இருக்கு. வாங்க, இப்போ வந்து நாங்கள் முதலாவது ரூம், ரெண்டாவது ரூம், இப்போ வந்து மூன்றாவது ரூம் பார்க்க போகிறோம். பார்ப்போம். இந்த ரூமை திறப்போம். திறந்து உள்ளுக்க போவோம். பார்த்தோன்னே வந்து எல்லாம் வந்து ஒரு லைட்டை பாருங்க, என்ன கலராக உள்ளுக்குள்ளே வந்து நீலம் மல்டி கலராக எரிஞ்சோன்னு இருக்குது. இப்போ இந்த ரூமும் வந்து நவீன வசதியோட தான் வந்து ஏசி எல்லாம் போடப்பட்டிருக்கு. இந்த இந்த ரூமில் வந்து பெட்டெல்லாம் நல்ல பெட்டெல்லாம் போட்டிருக்கீங்க பாருங்க. இதுவும் வந்து இந்த ரூம் வந்து ஒரு அடக்கமான ஒரு ஒரு கணக்கான ரூம் வந்து. ஓ இந்த வீட்டில் வந்து இந்த இடத்துல இருக்கிற வந்து கொமன் பாத்ரூம். இந்த கொமன் பாத்ரூம் வந்து இப்போ கையோட இதை பார்ப்போம். இந்த கொமன் பாத்ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்ரூம் வந்தோம்னா வந்து வாவ், நல்லா இருக்குது. இந்த பாத்ரூம் வந்து நல்லா இருக்குது. பட் இதில் வந்து எக்ஸ்பாஸ் ஃபேனும் வந்து போட்டிருக்கு. இந்த பாருங்க, இந்த இந்த இது கொமோட்டும் வந்து நல்லா இருக்குது. இப்போ இப்போத்திய மாடல் கொமோட். இது இந்த கண்ணாடியிலையும் வந்து இந்த பாருங்க, நான் டச் பண்ணிடணும், இந்த லைட் எரியும். டச் பண்ணிடணும், இந்த லைட் ஆஃப் ஆகிடும். சிங்கம் வந்து நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கொமன் பாத்ரூம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நவீன முறையிலான வந்து சமையலறை வந்து பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க சொன்னால் அந்த வீடு சமையலறை உள்ளுக்கு போயே வந்து ஒரு லைட் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போ இப்போ வந்த லைட், புது லைட், இது எல்லாமே பூட்டப்பட்டிருக்குது.
ஓ இப்போ வந்து நான் கிச்சனுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து ஸ்மார்ட் கிச்சன், ஸ்மார்ட் கிச்சன் தான் சொல்கிறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கேஸ் அடுப்பு. இந்த கேஸ் அடுப்பு வந்து இதில் ஒன் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் வந்து இதில் வந்து டச் பண்ணினோம். அப்படி வந்து இது கையை வந்து இப்படி நார்மலாக கொண்டு போனோடனே வந்து இது ஒன்றாகிடும், ஒன்றாகிடும். பாருங்க வந்து இது இந்த செயற்பாடு தொடங்கி இருக்கு. இங்கே பாருங்க ஒன்றாயிட்டுது. இப்போ நாங்கள் வந்து கேஸ் அடுப்பு இந்த போட்டோடனே வந்து இது இந்த இதுன்ற வெக்க இதெல்லாம் வந்து இது எடுத்துரும் உங்களுக்கு மேலே போகும். இப்போ நாங்கள் வந்து இதை ஓ பண்ணோம்னு சொன்னால் பிறகு வந்து இந்த இப்படியே நீங்கள் கையொருக்கா அப்படி செய்தீங்களா இருந்தாங்க செய்தால் வந்து அது ஓப் ஆகிடும். கத்தி வைக்கக்கூடிய இடம், இந்த இடம் வந்து கத்தி வைக்கக்கூடிய இடம். இங்கே பாருங்க, இதில் வந்து நீங்கள் வந்து பாத்திரங்கள், கழுவின பாத்திரங்கள் எல்லாம் வந்து இதில் வைக்கலாம். இங்கே மற்றது வந்து இது பொதுவான பொதுவான கபோர்ட். இது வந்து பொதுவான கபோர்ட். இதுவும் அப்படித்தான். நீங்கள் பாருங்க, இது வந்து பொதுவான கபோர்ட். நீங்கள் பாத்திரங்களோ இல்லாட்டி இதுக்கு சமையலறைக்கு தேவையான பொருட்களும் வந்து இந்த இடத்துல வச்சு கொள்ளலாம். இங்கே பாருங்க, அழகாக இருக்கிறது. அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த இடம் வந்து அப்படித்தான். இந்த இதில் வந்து நிறைய இருக்குது. இந்த இது இந்த கபோர்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கழுவுற பொருட்களை என்ன பொருட்கள் என்று சொன்னாலும் வந்து இப்போ அது கொஞ்சம் அந்த உள்ளுக்க தூரவாக இருக்குது. இப்போ நான் இதில் வந்து இதை எடுத்துட்டு இங்கே பாருங்க, எங்கள் வெளியால் எடுத்துட்டு இதில் வந்து சமையலுக்கு தேவையான பொருட்களோ பாத்திரங்களோ இதில் வச்சுட்டு உள்ளுக்கு தள்ளி விடலாம். இங்கே பாருங்க, தள்ளி விட்டு அது வந்து அப்படியே ஓரமாக உள்ளுக்கு போயிருக்கும். அதே மாதிரி தான் ரெண்டு இருக்குது. இங்கே இந்த இடம் ரெண்டு இருக்குது. இதே வந்து அப்படியே தள்ளி விட்டால் உள்ளுக்கு போயிடும். இது வந்து ஒரு வித்தியாசமான இப்போ நவீன முறையான கிச்சன்றபடி அப்படி எல்லாமே இருக்குது. இப்போ பாருங்க, இந்த சிங்கம் வந்து ரெண்டு சிங்கம் இருக்குது. இங்கே வேறு எக்ஸ்போஸ் அந்த இது வந்து பூட்டி இருக்கப்படியாக தண்ணி இந்த இது வந்து வேகமாக இருக்குது. இந்த இடத்துல வெறும் இந்த பாத்திரத்தை கழுவி போட்டு இல்லை காயறதுக்காக வைக்கிறவ இதில் அப்படியே பார்த்து இந்த இடம் வந்து நீங்கள் வந்து இதை விட்டுருக்கு. இதில் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக தான் இந்த இடம் வச்சிருக்கு. இங்கே பாருங்க, மேலே இதில் வந்து ஒரு சின்ன ஒரு இடம் இருக்குது. நீங்கள் இப்போ சமைக்கிற தேவையான தூளோ உப்புகளையோ வந்து இந்த இடத்துல வைக்கிறத. இந்த இதுலேயும் வந்து சின்ன கபோர்ட் இருக்குது. இங்கே பாருங்க. ஓ இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பதிச்சிருக்கிற வந்து கிரனைட் கல் தான் இந்த இடத்துல வந்து பதிச்சிருக்கிறேன். இப்போ இதுவும் வந்து கிரனைட் கல் தான். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் சமைக்கிற சாப்பாடை வந்து இதில் வைக்கலாம். வேறு எந்த ஒரு ஆளும் வந்து இதில் ஸ்டூல் போட்டு இதுலேருந்து சாப்பிடலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இடத்துல இந்த இடைவெளி இந்த விட்டு இருக்குது. பாருங்க, அதுக்கு நேரம் வந்து ரெண்டு லைட் போட்டு இந்த லைட்டும் வந்து மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே வந்து உழைக்கிற எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு ஒரு கனவு இல்லம் அமைக்கணுன்ற ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ நான் பார்த்ததிலே வந்து எனக்கு இந்த வீடு வந்து பிடிச்சிருக்கேன்னு சொன்னால் ஒரு அளவான ஒரு வீடு, எல்லா எல்லா வசதிகளும் சேர்ந்த ஒரு வீடு. இப்போ வந்து இவ இந்த கட்டின வீட்டுக்காரர்கிட்ட நம்பரும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துக்கிறோம். நீங்கள் பார்த்து அவர் தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த வீடு கட்டணும்னு சொன்னால் அவர் இந்த நம்பரை தாரம் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ இந்த வீடு வந்து கட்டி வீடு வந்து இப்போ கட்டுற ஒப்பந்தக்காரர் வந்து ஒரு சதுர அடிக்கு பத்தாயிரத்தி அஞ்சூறுரூவா எடுத்திருக்கிறேன். இப்போ அதை தவிர்ந்த வந்து இப்போ எங்களோட செலவு வந்து இப்போ வீடு, டிவி, மற்றது ஏசி மற்ற ஏனைய தளபாடங்கள் சோபாவுமே வந்து எங்களுடைய செலவு. இப்போ ஒட்டு மொத்தமாக வந்து எங்களுக்கு முடிஞ்சிருக்கு வந்து ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா முடிஞ்சிருக்கு இந்த வீடு கட்டி முடியும். இந்த இப்போ எல்லாருக்குமே கனவு க கனவு இல்லம் கட்டணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீட்டையே வந்து நீங்கள் என்னுடைய காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இந்த என்னுடைய காணொலி வந்து பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறேன். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தாங்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய். பாருங்க, இரவு பொழுதில் வந்து எல்லாம் அழகாக இருக்கிறது.